இனி கை வலிக்க தேய்க்க வேணாம், இது ஒன்று இருந்தால் போதும். அடடே, இவ்வளோ நாள் இந்த டிப்ஸ் எல்லாம் தெரியாமல் போச்சே. அஸ்ஸலாமு அலைக்கும். Hi frds, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் புது புது டிப்ஸோட இன்ட்ரெஸ்டிங்கான reuse ஐடியாஸை கொண்டு வந்திருக்கேன். முடிஞ்சளவு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. First tip பார்க்கலாமா? நம்ம சிசர்ஸ்லாம் கொஞ்ச நாள் யூஸ் பண்ண பண்ண நம்மளுக்கு வந்து இந்த ஷார்ப்னஸ் குறைஞ்சிரும். அந்த ஷார்ப்னஸ் அதிகப்படுத்துறதுக்கு இதுவரை நிறைய டிப்ஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணியிருப்போம். இப்போ வந்து நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சில்லற காயின்ஸ் இருக்கு இல்லையா, 5 ரூபா காயின், 2 ரூபா காயின் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதை வச்சு நம்ம sharp பண்ணுறதுனால கத்திரிக்கோல் வந்து இன்னும் நல்லா sharp கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி காமிக்கிறேன் இந்த மாதிரி வெட்டுதுன்னு. இதுவே நான் இன்னொரு கத்திரிக்கோல் வந்து வெட்டி காமிக்கிறேன். இது வந்து கட் பண்ணலை. இதையுமே வந்து நான் நல்லா sharp பண்ணுறேன். sharp பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக கட் பண்ணோம் அப்படின்னா நல்லா ரிசல்ட் கொடுக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பக்கமுமே நல்லா திருப்பி திருப்பி நல்லா sharp பண்ணுங்கள், தேய்ச்சி விடுங்க. இப்போ நம்ம இப்படி தேய்க்கிறதுனால நல்லா நம்மளுக்கு sharp கிடைக்கிது. ஸோ இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் வந்து கட் பண்ணாத இந்த கத்திரிக்கோல் வந்து இப்போ எப்படி கட் பண்ணுதுன்னு கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக வாஸ்லினும் அது கொஞ்சம் கூடவே வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃபர்ஸ்ட்டு எடுத்த கிளிப்பிங் வந்து மிஸ் ஆனதுனால திருப்பியும் உங்களுக்கு நான் வந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்கேன். ஸோ இது ரெண்டையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் வந்து ஓரளவு கொஞ்சம் பந்து மாதிரி சுருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அந்த காட்டனை வந்து இதில் டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம வீட்டில் மரக்கட்டில், மரக்கதவு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் வந்து இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லாவே பளிச்சுன்னு ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. நம்ம வந்து தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு நம்ம எப்போயுமே தொடப்போம் இல்லையா, இனிமேல் தண்ணி துடைக்கிறதுக்கு போதுக இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே சேஃப்டி. நம்ம மரக்கட்டிலுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் எப்படி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்குமே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ அந்த பஞ்சிலேயே நம்மளுக்கு வந்து எல்லா அழுக்குமே வந்துருங்க. மஸ்ட் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கைலி லுங்கி வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் பழசாகி இல்லை ஏதோ ஒரு சின்ன இடத்துல தையல் விட்டு போய் இருக்கிறத வந்து நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி லுங்கி கைலி வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் ஸோ கிழிஞ்சதோ ஏதோ நம்ம வச்சுருப்போம் இல்லையா, இதை வந்து தூக்கி போடாமல் ரீயூஸ் ஐடியா தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு தளவு ஃபுல்லாகவே நான் வந்து இந்த மாதிரி கொசுவை மாதிரி எடுத்துக்கிறேன். ஸோ ஃபுல்லாகவே கொசுவை மாதிரி எடுத்துகிட்டு நம்ம ரப்பர் பேண்டோ இல்லை வந்து ஒரு கயிறோ நூலோ வச்சு நல்லா டைட்டாக கட்டிடுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு பக்கம் ஓப்பன் ஆகும், ஒரு பக்கம் க்ளோஸ்டாகவும் ஆயிரும். இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெட் கிரைண்டர் இருக்கும் இல்லையா, கிரைண்டர் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து இது கவராக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்போதுமே மாவெல்லாம் அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு துணியை வச்சு நார்மலாக நம்ம மூடி வச்சுட்டு வருவோம். இதில் வந்துட்டு நம்ம அடுத்த தடவை மாவு அரைக்க போகையில் நம்மளுக்கு வந்து அதிகமான மண் தூசியெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம கவர் பண்ணுறதுனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாமல் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூவை கமெண்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி வந்து அந்த முடிச்சை வந்து நம்ம வெளியவோ இல்லை நீங்கள் பெரட்டி கூட உள்ளே வச்சுட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி மாட்டி விடலாம். ஸோ இது வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான கவராக மாறிடுச்சு நம்மளுக்கு.
இந்த
டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஹெல்ப்ஃபுல்லான டிப்ஸாக இருக்குன்னு நினச்சிங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா மறந்துடாமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம ஒரு கவர் மாதிரி பண்ணியாச்சு. நம்ம எப்போல்லாம் மாவு அரைக்கிறோமோ அரைச்சி முடித்து நம்ம குழவிக்கல் எல்லாத்தையுமே கழுவி ஓரளவு நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம கவர் பண்ணோம் அப்படின்னா பார்க்க ரொம்ப நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்குங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு லிக்விட் கவர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம ரீயூஸ் தான் பண்ண போகிறோம். இதை வந்து நான் எல்லாத்தையுமே வந்து அப்படியே ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன் சுற்றியுமே. ஸோ நான் கட் பண்ணுறது ஃபுல்லாகவே பாருங்கள். நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் வந்து இந்த மாதிரி லிக்விட் கவர்ஸ் ஐடியாஸ்லாம் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். விருப்பம் உள்ளவங்க என்னோடய சேனலில் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த மாதிரி லிக்விட் கவர்ஸை வந்து நீங்கள் இருந்தாலுமே தூக்கி போடாதீங்க. ஸோ இதில் நிறைய reuse ideas இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதையுமே நம்ம ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். குடும்ப தலைவிகள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம கொஞ்சம் யோசிச்சாவே போதும், நிறைய ஐடியாஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம எந்த ஒரு பொருளையுமே நீங்கள் தூக்கி போடுறதுக்கு முன்னாடி ஒரு 2 செகண்ட் அதை பார்த்துட்டு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அதுலேருந்து நிறைய ஐடியாஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இனிமேல் எந்த ஒரு பொருளையுமே தூக்கி போடாமல் அந்த பொருளை வந்து நம்மளே ரீயூஸ் பண்ணி அதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் டோரில் இருக்கும் இல்லையா, ஷெல்ஃபெலாம் சின்ன சின்ன ரேக் இருக்கும் இல்லையா, அதுக்கு தான் வந்து நம்ம ஷீட்டாக யூஸ் பண்ண போகிறோம். ஆன்லைனில் நம்ம வந்து கவர்ஸ் வாங்குவோம், ஃப்ரிட்ஜோட அந்த செல்ஃப் கவர்ஸ் வாங்குவோம். அதுக்கு வந்து அந்த ரேக்குக்குள்ள கவர்ஸ் மட்டும் தான் கொடுப்பாங்க, டோருக்குள்ள கவர்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்காது இல்லையா. அதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம லிக்விட் கவர்ஸ் வந்து ரீயூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே நல்லா ரிசல்ட் தருங்க. டோரில் உள்ள ரேக்ஸில் வந்து ஏதாச்சும் ஒரு சின்னதாக ஒரு கொஞ்சமாக ஒரு பருப்பு சிந்தினாலுமே நம்மளுக்கு அடுத்தடுத்த ரேக்ஸுக்கு வந்து அப்படியே வந்து கொட்டும். நம்ம இந்த மாதிரி வைக்கிறதுனால இதில் சிந்தினாலுமே இந்த கவர்லேயே நம்மளுக்கு கலெக்ட் ஆகிக்கும். சில டைமில் நம்மளுக்கு இந்த ரேக்லேயே ஏதாவது ஒரு கலர், ஃபுட் கலரோ ஏதோ வந்து நம்மளுக்கு சிந்துச்சு அப்படின்னா இந்த ரேக்லேயே ஒட்டிக்கும். ஸோ அந்த கலர் ரிமூவ் பண்ணுறது வந்து நம்மளுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அளவெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வெளியே வச்சு கூட நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம எப்பயும் நார்மலாக ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம மாட்டுவோம் இல்லையா, அப்போதைக்கு இந்த மாதிரி லிக்விட் கவர்ஸை வந்து நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கிராசரி ஐட்டம்ஸ் அடுக்கணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜு பார்க்க க்ளீனாகவும் ரொம்பவே யூனிக்காகவும் இருக்குங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப் பார்க்கலாமா? எப்பயுமே நம்ம பாத்திரம் தேய்க்கையில் இந்த மாதிரி காப்பி பாத்திரம் இருக்கும் இல்லையா, டீ போட்ட பாத்திரம்லாம், இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு கடைசியாக விளக்குவோம். இனிமேல் இப்படி பண்ணாமல் நான் சொல்கிற டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இதை நல்லா கழுவிட்டு அதில் உள்ள தீத்தூள் எல்லாத்தையுமே வடிகட்டி குப்பையில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் பாத்திரத்தை ஒரு அலசு அலசிட்டு பக்கத்துலேயே இந்த மாதிரி நீங்கள் அதில் கவிழ்த்து வச்சுட்டு மீதி பாத்திரத்தை எல்லாத்தையுமே நீங்கள் கழுவி எடுத்துகிட்டு கடைசியாக கழுவையில் இந்த பால் பாத்திரத்தை கழுவணும் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துருங்க.
நிறைய பேர்த்துக்கு இந்த டிப்பு தெரியாது, மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எதுக்காக இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஊற வைக்கையில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பால் காய்ச்சின அளவுக்கு மட்டும் நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம ஊற வைப்போம். நம்ம அதுக்கு மேலே வந்து பால் பொங்கி வந்திருக்கு அப்படின்னா அந்த இது இடம் வந்து நம்மளுக்கு காஞ்ச மாதிரியே இருக்கும். ஸோ அப்போதைக்கு நம்மளுக்கு கழுவுறதுக்கு சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக அலசிட்டு நம்ம கவிழ்த்து வைக்கிறதுனால நம்ம கவிழ்த்து வைக்கையில தண்ணி வடிகிறப்ப எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு வந்து ஊறி வரும். அதனால நம்ம கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக கழுவுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாமா? ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இந்த பவுலில் வந்து விம் லிக்விட் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். அதோட ஒரு சூடம் கற்பூரம் வந்து நல்லா நுணுக்கி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஷேக் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் எல்லா கரண்டியை வச்சு கலந்துக்கிறதுனாலும் கலந்துக்கலாம். இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்ப்ரே வந்து நம்மளுக்கு கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள்
டெய்லி ரொட்டீனாக வந்து நைட்டில் வந்து இந்த ஸ்ப்ரே வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதிகமான எறும்போ கரப்பான்பூச்சியோ வந்து நம்ம கவுண்டர் டாப்பு கிச்சனில் வந்து அதிகமாக இருக்காது. ரொட்டீனுக்குமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம டீப் க்ளீனிங் பண்ணையிலையுமே நம்ம இந்த மாதிரி நிறையா இந்த மாதிரி கலந்துட்டு நம்ம அப்படியே ஊற்றி கூட நம்ம நல்லா ஃபுல்லாகவே கவுண்டர் டாப்பை தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக ஸ்மெல்லுமே நல்லா இருக்குங்க.
இப்போ
வந்து நான் ஃபுல்லாகவே டீப் க்ளீன் பண்ணுறதுனால நிறையவே ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு ஃபுல்லாக நீங்கள் வச்சு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்து நம்ம கழுவுனோம் அப்படின்னா எறும்பு பல்லி எதுவுமே வந்து நம்ம அடுப்புக்கிட்ட வந்து வரவே வராதுங்க. நம்மளுக்கு மஞ்சத்தூளுக்கும் அந்த கற்பூரத்துக்குமே வந்து அந்த ஸ்மெல்லுக்கே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஃபுல்லாக வந்து கழுவிட்டு காமிக்கிறேன். கிச்சன் வந்து ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக பளிச்சுன்னு இருக்குங்க. டிப்ஸு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த டிப்பு வந்து மிக்சி. நம்ம மிக்சி வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்க.
இதுக்கு
வந்து கொஞ்சமாக தூள் உப்பு எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்சி ஃபுல்லாகவே தூவி விடுங்க. கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டுக்கிட்டு உப்பையும் தொட்டுட்டு ஃபுல்லாகவே நீங்கள் மிக்சியில் வந்து அப்ளை பண்ணி விடுங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இது கொஞ்சம் நல்லா ஊறட்டும். இதுக்கப்புறம் வந்து நம்ம பழைய ப்ரெஷ்ஷெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதை வச்சு நீங்கள் ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்தீங்கன்னா சின்ன ஆயிருங்க.
பழு
ஸோ இதுக்காண்டி நம்ம வேறு எதுவுமே பேக்கிங் சோடாவோ இல்லை நம்ம எலுமிச்சம்பழமோ எதையுமே நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. இது ஒன்று இருந்தாவே போதும். ஜஸ்ட் நம்ம உப்பு சால்ட்டை மட்டும் வச்சு நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம்.
தூள்
ஸோ இதை வந்து இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும்.
இது
நல்லா தேய்ச்சி விட்ட கையோட நம்மளுக்கு ஒரு ஈர துணியை நல்லா நனைச்சிட்டு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இறுக்க புழிஞ்சு எடுத்துக்கோங்க.
இதை
வச்சு நம்ம ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் நம்ம நல்லா ஈரம் இல்லாத கிளாத்தாக எடுத்து நம்ம ஃபுல்லாக தொடச்சி விட்டு எடுத்தோம் அப்படின்னா பளிச்சுன்னு ஆயிருங்க மிக்சி.
இனி.
கை வலிக்க தேய்க்கவே வேணாங்க. ரொம்பவே ஈஸியான டிப்ஸு, மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் அண்ட் ஷேர் வந்து இன்னும் எனக்கு மோட்டிவேட் பண்ணும். புது புது டிப்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணுவேன். முடிஞ்ச அளவு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.